கட்டுமான பொருட்களின்விலையைநிர்ணயம்செய்ய விலைநிர்ணயக்குழுஅமைக்க வேண்டும். எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் 94 இடங்களில் உள்ள அனைத்து பொறியாளர் கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் போராட்டம் நடத்த முடிவெடுத்துள்ளோம். சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கத்தினர் பேட்டி. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் கட்டுமான பொருட்களின் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த கோரி தமிழக அரசை வலியுறுத்தி சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கம் சார்பில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய தலைவர் கார்த்திக், செயலாளர் சுரேஷ் உள்ளிட்டோர், கடந்த மாதம் எம் சாண்ட் ஜல்லி உரிமையாளர்கள் போராட்டம் காரணமாக அவர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. நேற்று முன்தினம் தமிழக அமைச்சரவையில் 1000 ரூபாய் வரை குறைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது வரை விலையை குறைக்கவில்லை. விவசாயிகளுக்கு பிறகு அதிக பணியாளர்கள் இருப்பது கட்டிட தொழில். சிமெண்ட், கம்பி விலையெல்லாம் தொடர்ந்து ஏறிக்கொண்டுள்ளது. மக்கள் நலன் கருதி விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அரசு 1000 ரூபாய் குறைக்க வேண்டும் என்று சொன்ன பின் பழைய விலையில் இல்லாமல் புதிய விலையில் இருந்து குறைக்கிறார்கள். வரியை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இதற்கு மற்றொரு வழியாக பிளாஸ்டர் செய்ய ஜிப்சம் பிளாஸ்டர் என்று உள்ளது. ஈராக் போன்ற பல நாடுகளில் இருந்து ஏற்றுமதி செய்கிறோம். ஜிப்சம் பிளாஸ்டரை ஏற்க வேண்டும். இதனால் கனிம வளம் பாதுகாக்கப்படும், நேரம் குறையும். எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் 94 இடங்களில் உள்ள அனைத்து பொறியாளர் கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் போராட்டம் நடத்த முடிவெடுத்துள்ளோம். படித்த எங்களை சாலையில் நிற்க வேண்டாம் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். விரைவில் இன்ஜினியர்கள் கவுன்சில் கொண்டு வந்தால் இதற்கு தீர்வாக அமையும். ஒரு கன அடி இடத்தை கட்டி முடிக்க ஆகும் செலவு 2500ஆக இருந்தது. 2800 முதல் 3000 வரை ஆகிவிட்டது. எம்சாண்ட் ஒரு கன அடி பிப்ரவரியில் 45, மார்ச்சில் 55, இன்று 65 ரூபாய் வரை ஏற்றம் பெற்றுள்ளது. கட்டுமான பொருட்களின்விலையைநிர்ணயம்செய்ய விலை நிர்ணய குழு அமைக்க வேண்டும். என்ன காரணத்திற்காக விலையேற்றம் என்பது அப்போதுதான் தெரியும். விலை நிர்ணய குழு அரசுக்கு பரிந்துரை செய்யப்படும். டாஸ்மாக்கை விட அதிக வருமானம் கிடைக்கும் இடம் குவாரிகள். அதை அரசே ஏற்று நடத்தினால் நல்ல வருவாய் கிடைக்கும். எந்த விலையேற்றத்தின் போதும் நாங்கள் அதை தடுக்கவில்லை. அரசுக்கு வருவாய் தேவைதான். ஆனால் அதற்கு எங்களுக்கு நேரம் வழங்க வேண்டும் என்று கேட்கிறோம் என தெரிவித்தார்.
பொறியாளர் சங்கம் தலைவர் கார்த்திக். கடந்த வாரம் செய்தியாளர் சந்திப்பில் செய்தித்தாள்களில் எம்சாண்ட் ஜல்லி குவாரிகள் உரிமையாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தின் தமிழக அரசால் அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து பின்னர் எம்சாண்டின் விலை 2000 ரூபாய் வீதம் உயர்த்தப்பட்டு பிறகு 1000 ரூபாய், ரூபாய் 1000 ஒரு யூனிட்டுக்கு குறையப்பட்டது. அதாவது சிஎஃப்டியில் பார்க்கும்போது ஒரு சிஎஃப்டி வந்து 65 ரூபா இன்றைய விலை. கடந்த மாதம் 50 ரூபாய் இருந்த ஒரு சிஎஃப்டியின் விலை இன்று ரூபாய் 65ஆக உயர்ந்துவிட்டது. நேற்று முன்தினம் தமிழக அரசின் சார்பில் அமைச்சரவையில் ரூபாய் 1000 வீதம் குறைக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. இது தொடர்ந்து எங்களின் வாழ்வாதாரம், பொறியாளர்களின் வாழ்வாதாரம், விவசாயத்திற்கு பிறகு அதிகப்படியான மக்கள் இருக்கும் தொழில் இக்கட்டிட தொழில். இதில் பல்வேறு துறைகளில் இருந்து எலக்ட்ரிக்கல், பிளம்பர் அனைத்து விதமான தொழிலாளரும் இதில் உள்ளடக்கம் அல்லாது பொதுமக்களும் பாதிக்கப்படுகின்றன. இவ்வகையில் இது தொடர்ந்து சிமெண்டின் விலை, கம்பியின் விலை ஒன்றொன்றாக ஏறிக்கொண்டே இருக்கிறது. தமிழக அரசு மிக விரைவில் பொறியாளர்கள் நலன் கருதி, மக்களின் நலன் கருதி விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சொல்லுங்க சார்.
இதில் என்ன ஒரு பிரச்சனை, இன்றைக்கி நேற்று கவர்மெண்ட் வந்து 1000 ரூபாய் குறைக்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்னும் குறைக்கல. குறைக்காம க்ரஷர் உரிமையாளர்கள் குறைக்காமல் இருக்கிறாங்க. இன்றைக்கி வரையும் ரேட்டு வந்து 65 ரூபா போகுது. அதாவது இனிஷியலாக 45 ரூபா வந்து சிஎஃப்டிக்கு விற்றுது. இவங்க முன்னறிவிப்பு இல்லாமல் ஏற்கனவே இந்த பிரச்சனைக்கு முன்னாடியே சைலண்ட்டாக வந்து 15 ரூபா வரையும் ஏற்றிட்டாங்க. 55 ரூபா 60 ரூபா வரையும் ஏற்றிட்டாங்க எம்சாண்டை. அரசுக்கு கொண்டு போனதுக்கப்புறம் 1000 ரூபாய் வந்து ஏற்றிக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்குறாங்க. அதாவது அப்போ தான் ஏற்றுற மாதிரி ஒரு கண் துடைப்பாக அப்போ தான் ஏற்றுற மாதிரி கொண்டு போகிறாங்க. இப்போது பல்வேறு அமைப்புகள், எங்கள் அமைப்பு உள்பட பல்வேறு அமைப்புகள் கோரிக்கை விடுத்ததின் பேரில் அரசு வந்து 1000 ரூபாய் குறைக்க சொல்லி நேற்றுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. அதாவது ஏற்கனவே உள்ள விலையை ஃபாலோ பண்ண சொல்லலை, ஏற்றின விலையிலேருந்து 1000 ரூபாய் குறைக்க சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கண் துடைப்பாக தான் எங்களுக்கு தெரியுது. இதனால் பாதிக்கப்பட போகிறது பொதுமக்கள் தான். இன்னொன்று இதை வந்து இன்னொரு விஷயம், நாங்கள் டைரெக்டாக எப்படி பாதிக்கப்படுறோன்னா, இப்போ 1000 ரூபா குறைக்க, இந்த 1000 ரூபாயும் குறைக்கல. இப்போ ரேட்டை கேட்குறோம், 1000 ரூபாய் குறைக்காம தான் சொல்கிறாங்க. இது குறைக்காம இப்போ கிளைண்ட்டிட்ட போய் நாங்கள் பேசுகிறோம். ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருக்கோம். ஒரு 40 நாளைக்கு முன்னாடி போட்ட ஒப்பந்த ரேட்டு 45 ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இன்றைக்கி 65 ரூபா சொன்னால் அந்த 20 ரூபா சிஎஃப்டி டிஃப்ரென்ஸ் காஸ்ட்டை கிளைண்ட்டிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வேலையை நிப்பாட்டிக்கிறோம், எங்களால் வந்து இந்த விலை உயர்வை எடுத்துக்க முடியாதுன்னு கிளைண்ட்டு சொல்கிறாங்க. வீடு கட்டுற ஓனர் சொல்கிறாங்க. அவங்க எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம பொதுமக்கள் டைரெக்டாகவே பாதிக்கப்படுறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, உங்களுக்கு டேக்ஸ் வேணுமா, நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு டைம் கொடுங்க. நாங்கள் புதுசாக போடுற ஒப்பந்தத்துக்கு அதை நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு கிளைண்ட் ஒத்து வந்தால் நாங்கள் கட்டுறோம். இல்லை கிளைண்ட்டு தள்ளி பணத்தை ரெடி பண்ணி கூட கட்டிப்பாங்க. நீங்கள் மக்களுக்காக உண்டான அரசு, மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு அரசாக இருந்துக்கிட்டு சடனாக ஏற்றக்கூடாது. ஒரு பெட்ரோல் விலை 10 காசு ஏறினாவே எல்லா எதிர்கட்சிகள் எல்லாம் போராடுறாங்க வெறும் 10 காசுக்கு. ஆனால் ஒரு சிஎஃப்டிக்கு 10 ரூபா ஏற்றி 20 ரூபா ஏற்றிருக்காங்க. 20 ரூபா ஏற்றி 10 ரூபா குறைக்கிறாங்க. குறைச்சா அது குறைக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஒன்ஸ் இதை ஏற்றி இறக்குற வேலை வேண்டாம், அது கண் துடைப்பாக தான் தெரியும். அதை நம்ம திருப்பி இறக்கிறதுக்கு நாங்கள் கிரஷர்கிட்ட சண்டை போடணும், நாங்கள் கிளைண்ட்டை போய் ஆர்குமெண்ட் பண்ணணும். ஏன்னா அவங்களும் இந்த தொழிலை நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதுலேயும் இது தேவையில்லாத ஒரு நல்லா போகிற ஒரு கட்டுமான துறையை இது பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த அந்த அதோட அந்த சைக்கிளிங்கை கெடுக்கிற மாதிரி இருக்குது. அரசு வந்து இது கவனம் செலுத்தி பழைய மாதிரி அந்த டேக்ஸ், அந்த அவங்க என்ன சொல்கிறாங்க, லேண்ட் மைனிங் டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த டேக்ஸை பழைய மாதிரி கொண்டு வந்துட்டு ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வர எந்த கான்ட்ராக்டையும் நாங்கள் வந்து அந்த ரேட்டுக்காக அரைவ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். கிளைண்ட்கிட்ட நாங்கள் முன்னாடியே பேசிக்கிறோம். ஸோ இப்போ நிறையா ஒர்க்கு ஸ்டாப் பண்ணுற நிலைமையில இருக்குது. அதே போல் இதுக்கு மாற்று ஏற்பாடாக நம்ம சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கம் சில முன்னெடுப்புகளை எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம எங்கள் ஐபிபி பேசுவார் இதை பற்றி.
ஸோ பொருளாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டோம் வந்துட்டு. அதுக்கு ஜிப்சம் பிளாஸ்டர்னு ஒன்று இருக்குது வந்துட்டு. ஸோ இதுக்கு பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக வந்து ஜிப்சம் பிளாஸ்டர்னு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுமதி தான் பண்ணுறோம் வந்து. ஈராக்கில் வந்து பல கண்ட்ரிலேருந்து ஏற்றுமதி பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு க்ரீன், ஸோ அது க்ரீன் டெக்னாலஜி ரெவல்யூஷனாக இருக்கும் வந்து, புரட்சியாக இருக்கும் வந்துட்டு. இதனால் நமக்கு வந்து சிமெண்ட் தேவைப்படாது, மண் தேவைப்படாது. நம்ம ஜிப்சம் பிளாஸ்டர் யூஸ் பண்ணலாம். ஜிப்சம் நத்திங் பட் இதுதான், இந்த நம்ம இருக்க இந்த ஃபால் சீலிங் தான் ஜிப்சம். இது வந்து நம்ம வாலில் அப்ளை பண்ணுறோம், சீலிங்கில் அப்ளை பண்ணுறோம். இதனால் நமக்கு என்னென்னா வந்துட்டு நமக்கு ரூமோட டெம்பரேச்சர் எல்லாம் மெயின்டைன் ஆகுது. ஸோ பவர் கன்சப்ஷன் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும் வந்துட்டு. ஸோ கூலிங்காக ரூம் வந்து கூலிங்காக வச்சுருக்கோம் வந்துட்டு. ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா வந்துட்டு, இதை வந்துட்டு அரசு முன்னெடுக்கணும் வந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெசிஃபிகேஷன் ஆட் பண்ணாங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் கிடைக்கும் வந்துட்டு. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருடத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்று மணலை விட்டு நம்ம எம்சாண்டு வர்றதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய போராட்டமாக இருந்துச்சு. மக்களை போயிட்டு சந்தித்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணால் அவங்களால புரிதல் இல்லை அவங்களுக்கு வந்துட்டு. அப்போ என்ன பண்ணுச்சுன்னா இந்த இது வந்துட்டு பிடபிள்யூ எல்லாம் இன்ட்ரோ பண்ணாங்க. நம்மளோட தமிழக அரசை கொண்டு வந்து மக்களோட இது கவனத்துக்கு கொண்டு வரும்போது மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி எங்களோட கோரிக்கை என்னென்னா வந்துட்டு இந்த ஜிப்சம் பிளாஸ்டரை ஊக்குவிக்கணும். அது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபா முடிஞ்சது, ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருது. இதில் பார்த்தீங்கன்னா காஸ்ட்டும் நமக்கு ரொம்ப எஃபெக்டிவாக போகுது. பட் இது மக்கள் வந்து ஏற்றுக்கணும் வந்துட்டு. இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஒரு முன்னெடுப்பு எடுத்து இது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வந்துட்டு ஒரு விளம்பரம் கொடுத்து பண்ணாங்கன்னா வந்துட்டு இதை வந்து நம்ம அதிகமான அளவில் வந்து நம்ம பண்ணலாம். நமக்கு பயன்பாடு ரொம்ப குறைஞ்சிரும். மற்றும் வந்து நம்ம கனிம வளம் பாதுகாப்படும்.
மேலும் இந்த செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், செயலாளர், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.